ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தினுடைய பன்னெண்டாவது வசனத்தை நம்ம எடுக்க போறோம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் ஆகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சன்னதிக்கும் தருவேன். உன் சன்னதி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சன்னதிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இரு. நீங்க அப்படியே பதினேழாவது வசனத்தை வாசிங்க. அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறில்லை, அது வானத்தின் வாசல். அடுத்த வசனம், அதிகாலையில் யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் உள்ளது. கவனிங்க, நீங்க வீட்டுல போய் கூட இந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க. இந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி ஏசாவை யாக்கோபு ஏமாத்துறான். இப்ப ஏமாத்தின உடனே இந்த ஏசா இவனை கொல்லணும், இவனை உயிரோட வைக்க கூடாது, ஏற்கனவே ஏமாத்தி என்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துட்டான், இப்போ என்னுடைய தகப்பனாரை ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டான், அதனால இவனை கொல்லணும்னு இருக்கும்போது அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, சரிப்பா உன்னை உன்னுடைய சகோதரன் கொல்லணும்னு நினைக்கிறான், நீ வந்து கிளம்பிரு, நீ இருக்காத அப்படின்னு சொல்லி தன்னுடைய தன்னுடைய வாகனத்தின் மேல வச்சு இந்த பிள்ளைய இப்போ வந்து தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அப்படின்னு தன்னுடைய சொந்த சகோதரனுடைய வீட்டிற்கு இவங்க அனுப்புறாங்க. ஸோ இவர் வந்து ராத்திரி ஆச்சு, இடையில ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல தூங்கும் போது ஒரு சொப்பனத்தை பார்க்கிறாரு. அந்த சொப்பனத்துல ஒரு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏணியினுடைய ஒரு நுனி இங்கே இருக்குது, இன்னொன்னு வானத்துல இருக்குது. அங்கிருந்து ஒருத்தர் சொல்றாரு, இல்ல நான் வந்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், உன்னை திரும்ப இந்த இடத்துக்கு கொண்டு வருவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு நிறைய வாக்கு தத்தத்தை சொல்றாரு. ஆனா காலையில எந்திரிச்ச உடனே இந்த மனுஷன் தன் தலையின் மேல் இருக்கிற கல்லை நிறுத்தி இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு சொன்னீங்க, நீங்க சொன்னதன்படி நான் திரும்பி வந்தா, நான் உயிரோட இருந்தா, நான் சுகமா இருந்தா, நான் நிறுத்தின இந்த கல் தேவனுடைய வீடு. ஏன் இப்படி சொல்றாரு? எதுக்கு இப்படி யாக்கோபு சொன்னாரு? ஆண்டவர் தான் வாக்கு கொடுத்திருக்கிறார்ல. என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே சொன்ன ஒரு வார்த்தை கூட நிறைவேறுகிற அளவிற்கு அவன் வாழ்க்கையில எந்த சாத்தியமும் இல்லை. நான் எப்படி திரும்பி எங்க அம்மா வீட்டுக்கு வருவேன்? திரும்பி எப்படி என் ஊருக்கு வருவேன்? எங்க அண்ணன் என்னைக்குனாலும் ஒரு நாள் கொல்லணும்னு நினைக்கிறான். என்ன இந்த தெருவை நான் தாண்டினேன்னா என்னை கொன்றுவாங்க. அதனால தான் சொல்றான், நான் திரும்பி வந்தால். ஆனால் கர்த்தர் அவனை வர பண்ணினார், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவனுக்கு சொன்னதை செய்யும் அளவும் கர்த்தர் அவனை கைவிடலை. நம்பர் ஒன், இந்த பரிசுத்த வேதாகமத்திற்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. என்ன பவர் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒண்ணுமே இல்லைன்னாலும் உருவாக்குகிற பவர் வந்து இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு இருக்குது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இந்த வேதத்தை பிள்ளைகளை படிக்க சொல்லணும். இந்த வேதத்தை நம்ம ரொம்ப படிக்கணும். இந்த வேதத்தை குறித்து நீதிமொழிகள்ல எழுதும்போது சொல்கிறாரு, உன்னால கீழ்ப்படிய முடியலையா, உன்னால படிக்க முடியல அப்படின்னு சொன்னா கழுத்துல ஒரு பலகையை கட்டி அதன் மேல எழுதி கழுத்துல கட்டி தொங்க விட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, இதற்கு இந்த வேத வசனத்துக்கு ஒரு பவர் இருக்குது. எதுவுமே இல்லைன்னாலும் கண்டிப்பாக உருவாக்குகிற பவர் இந்த பைபிளுக்கு இருக்குது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்துல என்னுடைய வீட்டை விட்டு ஊழியத்திற்காக கிளம்பி பைபிள் காலேஜில் ராமநாதபுரத்தில் பைபிள் காலேஜில் படித்தேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ரொம்ப பிச்சைக்காரன மாதிரி, ஒரு சொந்தமாக ஒரு துணி வாங்கி போடுற அளவுக்கு வசதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை பைபிள் காலேஜில். இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் வாழணும் அப்படின்னா நம்ம சோப்பு கூட ரொம்ப யூஸ் பண்ண முடியாது, நிறைய துணி கூட போட முடியாது, நம்ம போடுறதுக்கு பெரிய துணி நல்ல துணியும் இல்லை. அந்த மாதிரி ரொம்ப பரம ஏழையாகவே இருந்தேன். ஸோ நான் மூன்றாம் ஆண்டு அந்த பைபிள் காலேஜில் படிக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு பாஸ்டரை வந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அது வரைக்கும் இன்னொரு ஊழியக்காரங்க இருந்தார், பாஸ்டர் இயேசுபால். சென்னையிலிருந்து அவர் வந்து பைபிள் காலேஜில் இருக்கிற சர்ச்சுக்கு அவர் பாஸ்டரா அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுறாரு. அவர் வந்து இந்த மேடையில் நின்று ஒர்ஷிப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆராதனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ அந்த ஒவ்வொரு ஆராதனைக்கு இடையிலையும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆராதிச்சிட்டு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தத்தை பேசுறாரு அப்படின்னு ஒரு வாக்கு தத்தத்தை அவர் பேசுவார். நான் ஒவ்வொரு நாளும் அந்த ஆராதனையில் அட்டன் பண்ணும்போது அந்த வார்த்தைக்காக எதிர்பார்த்து ஜெபத்தோட போய் நிற்பேன். அவர் அந்த வார்த்தையை அங்கிருந்து பலிபீடத்திலிருந்து வரும்போது அப்படியே கை தட்டி அத ஆமேன் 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 ஆமேன், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான், அந்த வார்த்தை எனக்கு தான். அவ்வளவு கிரவுட் அந்த சர்ச்சு வந்து புள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்டா இருக்கும், ஃபுல்லா ஆட்கள் இருப்பாங்க. ஆனா எனக்கு என்னமோ நான் மட்டும் தனியா நின்னது மாதிரி இருக்கும். யாருமே என் கூட சுத்தி இல்லாம நான் ஒரே ஒருத்தன் கைத்தட்டி ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்கு தான். உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்த தேவனுடைய ஊழியக்காரனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட பைபிள்ல இருக்கிற அந்த வாக்கு தத்தம் அது என் வாழ்க்கைக்கும் அந்த வாக்கு தத்தத்திற்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படின்னா அது நடப்பதற்கு எதுவுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்னைக்கு நான் திரும்பி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா என்னென்ன வாக்கு தத்தங்கள் எல்லாம் நான் விசுவாசிச்சனோ அந்த வாக்கு தத்தம் என் வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு ஒரு பர்சன்டேஜ் ஏது கூட இல்லைன்னாலும் கர்த்தர் என்ன பண்ணார்னா அந்த வாக்கு தத்தத்தை இன்னைக்கு என் தலை மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் நிறைவேற்ற பண்ணார். ஸோ இந்த இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைக்கு பெரிய பவர் இருக்குது. என்ன பவர் இருக்குன்னு சொன்னா, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர். ஒண்ணுமே இல்லைன்னாலும் இந்த உலகத்திலே இருக்கிற மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. உலகத்திலே இருக்கிற மனுஷன் இந்த உலகத்திலே இருக்கிற எந்த பொருளை செய்யணும்னா செய்யணும்னாலும் ஒரு மூலப்பொருள் இல்லாம அவனால செய்யவே முடியாது. ஒரு மூலப்பொருளை வைத்து தான் இன்னொரு பொருளை உருவாக்கவே முடியும். ஒரு மூலப்பொருள் இல்லாம உலகத்துல இருக்கிற மனுஷனால இன்னொரு பொருளை உருவாக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர் ஒண்ணுமே இல்லைன்னாலும் ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவருடைய வார்த்தை வார்த்தை அதை அப்படியே உருவாக்கும், அப்படியே உருவாக்கும். அவர் மண்ணை எடுத்து செய்யணும்னு கூட கிடையாது, அவர் சொன்னா போதும். புல் பூண்டுகள் உருவாக கடவுதுன்னு சொன்ன உடனே அது உருவாயிடுச்சு. இது உருவாகட்டும்னு சொன்ன உடனே உருவாயிடுச்சு. அவருடைய வார்த்தையிலே, இந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையினுடைய பவர் என்ன தெரியுமா? அந்த பவர் அங்க ஒண்ணுமே இல்லைன்னாலும் கண்டிப்பாக உருவாக்கும். கர்ப்பத்துல பிள்ளைய உருவாக்கும். உங்க வாழ்க்கையிலே சகல காரியத்தையும் உருவாக்குகிற பவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்கிறது. இந்த வார்த்தையை நம்புங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை நேசிங்க, இந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணுங்க. நிறைய உங்களுக்கு பேச போறாரு, ஒன்னு ரெண்டு இல்ல, கர்த்தர் உங்களுக்கு நிறைய பேச போறாரு. அந்த வார்த்தையை பேச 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 அது நடக்கக்கூடிய எந்த சாத்தியமும் உங்களுக்கு இல்லைன்னாலும் நீங்க அதை குறிச்சு பயப்படாதீங்க. அந்த வார்த்தை வர வர அப்படியே உருவாக்கக்கூடிய பவரும் சேர்ந்து வந்து அது உருவாகும். ஹல்லேலூயா.
கர்த்தர் உருவாக்குகிற கர்த்தர். ஆமென். ஜாய்ஸ் மேயர் அவங்களுடைய சாட்சியை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கிறோம். இந்த ஜாய்ஸ் மேயர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கை. அப்படின்னா ஒரு பாதுகாப்பே இல்லாத வாழ்க்கை. நம்ம பொதுவாக வந்து நம்முடைய இந்தியா இல்லைன்னா நம்முடைய அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க ஈஸியாக வெளியே போக முடியாது, அவங்கள எப்படி வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நினைப்போம். ஆனால் வெளிநாட்டில் இருந்துட்டு பாருங்க, இந்த இந்த ஜாய்ஸ் மேயருக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை. அப்படின்னா தன்னுடைய சொந்த சொந்த ரத்தத்தினால, தன்னுடைய சொந்த தகப்பனால தகப்பனால அப்யூஸ் பண்ணப்பட்டு தன்னுடைய சரீரத்தையே இழந்தவங்க தான் இந்த ஜாய்ஸ் மேயர். அவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, வெறும் விரக்தி, வெறுமை, மன அழுத்தம், தூக்கமின்மை, மாத்திரையை நிறைய சாப்பிட்டு இப்படி ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டாங்க. அவ்வளவுதான், அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நானும் நிறைய பேர் இந்த சின்ன வயசுலயே தன்னுடைய கற்பை இழந்த இந்த மாதிரி தவறான விதத்துல நட நடத்தப்பட்ட நிறைய பிள்ளைகளை பார்த்துருக்கிறேன். அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு எதிர்காலம் வந்து ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை அறிஞ்ச உடனே இந்த வேதத்துல இருக்கிற வாக்கு தத்தத்தை எல்லாம் பொறுக்கி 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 எடுத்து அந்த வாக்கு தத்தத்துக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாத போது கூட இந்த வாக்கு தத்தம் எனக்கு தான், இந்த வாக்கு தத்தம் எனக்கு நிறைவேறும், இது உங்க வார்த்தை, இதுக்கு பெரிய பவர் இருக்குது அப்படின்னு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை வாக்கு தத்தங்களும் அவங்க வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறி இருக்கிறது. வாசிக்க போகிற இந்த வேதத்துக்கு ஒரு பவர் இருக்குது. என்ன பவர் இருக்கு அப்படின்னு சொன்னா சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லைன்னாலும் உருவாக்குகிற பவர். சத்தமா சொல்லுங்க, அப்படியே நம்புங்க. ஆண்டவர் உங்கள்கிட்ட பேச பேச நம்புங்க. கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்ல சொல்ல நம்புங்க. கர்த்தர் உங்களோட இடைபடுவார், கர்த்தர் உங்களோட பேசுவார், ஆண்டவர் உங்களோட உறவாடுகிறத நீங்க பாப்பீங்க. அப்போ அந்த வார்த்தை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி ஆமோதிங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு தகுதியே இல்லைன்னாலும் அந்த வார்த்தையை விசுவாசிக்க விசுவாசிக்க நம்ப நம்ப அந்த வார்த்தையினுடைய பவர் உருவாக்கும், உருவாக்கும், உருவாக்குகிற சக்தி. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் ஆபிரகாமுக்கு குழந்தையை தருவேன்ற வார்த்தையை அனுப்பும் போது வேதம் சொல்கிறது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிருச்சாம், செத்து போயிருச்சாம். ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு ப்ராமிஸ் பண்ணும்போது குழந்தையை பெத்தெடுக்கக்கூடிய கர்ப்பம் சாராய்க்குள்ள இல்லை. ஆபிரகாம் வயது சென்றவன்.
ரெண்டுமே எந்த. ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் ஈசாக்க அவருடைய வார்த்தையை அனுப்பி உருவாக்குனாரா இல்லையா? உருவாக்குனாரா இல்லையா? அந்த தேவன் தான் இன்று நமக்கும் ஆணித்தரமாய். நான் படிப்பேன், ஒரு டைம் இல்லை, ஒரு டைம் இல்லை, இனி இருக்கிற வாழ்நாளெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த பரிசுத்த வேதாகமத்தை கண்டிப்பாக நான் வாசிப்பேன். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் என்னை உருவாக்க போகிறது. ஹல்லேலூயா.